கௌதம் மதுமிதா சீரியல் இப்போ வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசு வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கௌதம் வந்து வீட்டில் இருக்காங்களான்னு சொல்லிட்டு அதிகாரிங்கள்லாம் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்க. நிச்சயம் வந்து இந்த பாட்டிக்கு தான் தெரியும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த பாட்டிக்கிட்டே வந்து கேளுங்கன்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. அந்த அதிகாரி, நீங்கள் தான் வந்து உங்கள் பேரனை வந்து மறைச்சி வச்சுருக்கீங்கன்னு நாங்கள் சந்தேகப்படுறோம், யார் சொன்னால் சந்தேகப்படுறதுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்காக தோணுச்சா இல்லை வேறு யாரும் சொன்னாங்களான்னு சொல்லி பாட்டி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உடனே வந்து இந்த பாட்டிக்கு இருக்கிற நக்கலை பற்றியா கேட்டு விசாரியா, உனக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சகுந்தலா வந்து கேட்டோன்னே, நீங்கள் தான் உங்கள் பேரன் மேலே வந்து அன்பா பாசமாக இருக்கீங்க, அப்படி இருக்கிறனால நீங்கள் தான் வந்து ஏதாவது ஒன்றும் பண்ணியிருக்கணும், சொல்லுங்கள் உங்கள் பேரன் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியாமல் இருக்காது, எதை வச்சு சொல்கிறீங்க? நான் என் பேரன் மேலே அன்பா பாசமாக இருக்கிறதுனால நான் வந்து பத்திரமா வேணா எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் சகுந்தலாவுக்கு தான் வந்து ரொம்பவே வந்து அன்பு பாசத்தை வந்து கொட்டிக்கிட்டே இருப்பா கௌதம் மேலே. அப்போனா நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து அங்கே தான் விசாரிக்கணும் சகுந்தலா கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, சகுந்தலாவுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல. உடனே வந்து என்ன பாட்டி நீங்கள் என்கிட்ட இது மாதிரிலாம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ உண்மையில அன்பா பாசமாக தானே இருப்ப? ஆமாம்மா, நான் கௌதம் மேலே அன்பு பாசம் தான் இருப்பேன், அவளே அவள் வாயால் வந்து சொல்லிட்டா. அப்போனா வந்து சகுந்தலா கிட்ட கேட்காம கௌதம் வந்து எந்த திட்டத்தையும் போட மாட்டான், அப்படி இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் நீங்கள் சகுந்தலா கிட்ட தான் கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, எப்படி கிளவி என்ன கோத்து விட்டுட்டா பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சகுந்தலா வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன ஆள் ஆளுக்கு என்ன விளையாட்டு காட்டுறீங்களா? ஏ அபிஷேக், வந்தப்போ என்னப்பா சொன்ன? நீ தானே வந்து அதிகாரியெல்லாம் வந்து அடிக்கிறதுக்காக வந்து வந்த உங்கள் அண்ணன் மேலே இருக்கிற பாசத்தினால. அப்படி இருக்கும்போது நீ கூட வந்து உங்கள் அண்ணனுக்கு வந்து உதவி செஞ்சுருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து அபிஷேக் தான் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து சூப்பராக வந்து செயல்படுவான் விளையாட்டு காட்டுறதுல. என்ன அபிஷேக், எனக்கு தெரியாமல் வந்து உன் அண்ணனை நீ தான் காப்பாத்தினியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து, இல்லை பாட்டி நான் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னப்பா நீ ஆரம்பத்தில் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியே, இப்போ என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அப்போனா மாயா, உங்கள் அண்ணன் மேலே நீ தானே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கீங்க. உங்கள் அண்ணன் உன் மேலே வச்சிருக்கிற பாசமும் நீ உங்கள் அண்ணன் மேலே வச்சிருக்கிற பாசமும் வேறு லெவலில் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி நம்ம பாட்டி வந்து எல்லாரையும் வந்து சிக்க வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முதல்ல வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டு விசாரிக்கணும்னு சொன்னீங்க. அப்போனா என்னை விட இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அன்பா பாசமாக வந்து இருக்காங்க கௌதம் மேலேங்கிற விஷயம் வந்து அவங்களே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போனா எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அதிகாரி வந்து கடுப்பாயிட்டாங்க. உங்களை கூப்பிட்டு வச்சு விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரிச்சா எல்லா உண்மையும் சொல்லுவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் என்ன ஏமாத்துவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மரியாதையாக சொல்ல போகிறீங்களா இல்லையா? என்ன எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாற்ற பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம அதிகாரி வந்து எல்லாரையும். உடனே வந்து சந்தோஷம் வந்துட்டாங்க. என்ன பாட்டி இங்கே பிரச்சனை? இவர் என்னமோ வந்து கௌதமன் காணுங்கிற மாதிரி சொன்னனால எல்லாரும் வந்து நம்ம தான் காரணங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி கடுப்பாயிட்டாங்க. சந்தோஷ், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தினா நீங்கள் யார்கிட்ட மோதுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ நான் ஃபோன் பண்ணால் என்ன நடக்குங்கிற விஷயத்த வந்து பார்த்துடலாமா? நீங்கள் பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பார்த்துடலாமா? சரி இப்போயே நான் ஃபோன் பண்ணி பார்க்கட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து செமையாக வந்து பிச்சு உதறாங்க அந்த இடத்துல. என்ன சார் என்கிட்டயே வந்து மல்லு கட்டுறீங்களா? நீங்கள் யார் பேசி இது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு உங்களோட வரலாறையே ஜாதகத்தையே வந்து இப்பயே இந்த நொடியே நான் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து பேசினோன்னே லைட்டாக வந்து பயந்துட்டாங்க. என்னது சந்தோஷ் வந்து கௌதமோட சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கான், இது சரிப்பட்டு வராதே, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தானா வந்து கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டோன்னா நமக்கு தான் பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஏன்பா விடுப்பா நீ எதுவும் பேசாத, இவங்க ஏதோ வந்து மிரட்டி பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை நம்ம தான் வந்து பணிஞ்சிருவோமா, இவங்க பேசுகிற எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம் வேணும், கௌதம காணும்னா நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும், மதுமிதாவை வந்து நீங்கள் தான் வந்து தப்பிக்க வச்சுருக்கீங்க சந்தோஷ், நீங்கள் சொல்லுங்கள் மரியாதையா கௌதமும் மதுமிதாவும் எங்கே இருக்காங்கன்னு. எங்கே இருக்காங்கன்னா கண்டுபிடிங்க, தேவையில்லாமல் கௌதம் வந்து யாருக்காக வந்து பயந்து ஓடுறவன்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல இன்னொரு நாலு மணி நேரத்தில் வந்து கௌதம் எங்கே இருக்காங்கிற விஷயத்த வந்து நான் கண்டுபிடிக்கிறேன், இப்பயே கௌதமோட ஃபோன் நம்பர் வந்து எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்துட்டா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவேங்கிற மாதிரி அதிகாரி வந்து சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம பாட்டி. ஏ என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் வந்து முடிவெடுக்கிறீங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் இதுதான் கௌதமோட ஃபோன், இதுதான் மதுமிதாவோட ஃபோன், ரெண்டு ஃபோனையும் நீங்களே பத்திரமா வச்சுக்கோங்க, நீங்கள் இதுக்காக வந்து டயத்தை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே சகுந்தலாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. கௌதம் இப்படியெல்லாம் புத்திசாலித்தனமெல்லாம் யோசிக்கவே மாட்டான், அப்படி இருந்தால் மதுமிதா தான் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணியிருக்கா, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன விளையாட்டு காட்டுறீங்களா, ஃபோன் நம்பர் இல்லைன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியாதா, நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அதிகாரி. ஆட்டோவில் வந்து போயிட்டே இருக்கிறப்ப செலவுக்கு சுத்தமாக வந்து பணமே இல்லை. மதுமிதா கிட்ட என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி கார்டில் வந்து பணம் எடுக்கலாமா, நிச்சயம் கார்டில் பணம் எடுத்தால் நம்ம இங்கே தான் இருக்கோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும், அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா பணம் எடுக்கிறதுக்காக போனீங்க, என்னால் முடிஞ்ச உதவியை நான் வந்து செய்கிறேம்மா, நீங்கள் ஒரு அண்ணனாக நினச்சி என்கிட்ட சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி கௌதம் பழனிசாமிக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் பேரை என்ன சொன்னீங்க, கௌதம் பழனிசாமியா, அவர் தாங்க எனக்கு இந்த மாதிரி தொழில் வச்சு கொடுக்கவே உதவி செஞ்சார், அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் சொல்லுங்கன்னொன்னே என்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரங்கிற பணத்தை வந்து அவர்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப சந்தோஷம் அண்ணே, எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக வந்து ஃபோன் வேணும், கேட்டிங்களாம்மா நான் ஃபோன் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க யூஸ் பண்ணுறதை வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம மதுமிதா கிட்ட ரொம்ப சந்தோஷம் அண்ணே, நீங்கள் இவ்வளோ பெரிய உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு மோதிரத்தை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ஏம்மா இது கிட்டத்தட்ட ஒரு கிராம் கிட்டே இருக்கும், அறுபதாயிரம் இருக்கும், நான் வந்து இந்த ஆட்டோ நிம்மதியாக சந்தோஷமாக ஓட்டுறேன்னா இது காரணமே வந்து கௌதம் தான், நீங்களே இதை வச்சுக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அந்த ஆட்டோ டிரைவரு உடனே வந்து இல்லைண்ணே நான் உங்களை அண்ணனா நினச்சி தங்கச்சி செய்கிற கடமை, உங்கள் நல்ல மனசுக்காக மட்டும்தான் நான் இந்த மோதிரத்தை கொடுக்குறேன், மற்றபடி வந்து காசு பணத்துக்காக வந்து நான் கொடுக்கவே இல்லை, காசு பணத்துக்காக கொடுத்தா நான் இதை விட அதிகமாக தரணும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த மோதிரத்தை வந்து வாங்கிட்டாங்க. எனக்காக நீங்கள் இன்னொரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன உதவி பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம டிரைவரு. உடனே வந்து நீங்கள் என்னோடய கார்டை வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த ஃபோன்லேருந்து ஒரு இதை எடுத்து அப்படியே அந்த சிம் கார்டை வந்து கொடுத்துட்றாங்க. அதை வந்து அவர் வந்து பயன்படுத்துகிற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் மதுமிதாவோட ஃபோன் நம்பர் வந்து அங்கே வந்து எங்கெங்கே இருக்குங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மாட்டுக்கு போங்கண்ணே, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. நம்ம சந்தோஷ்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மதுமிதா, நான் இது மாதிரி இந்த கோயிலில் வந்து இருக்கேன், நீங்கள் வந்துடுங்க, கௌதம் எங்கே இருக்காங்கிற மாதிரி கேட்டோன்னே, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தால் சரிப்பட்டு வராதுதான், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக இருக்கோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம மதுமிதா இருக்கிற லொக்கேஷன் வந்து சொல்லிடுறாங்க போல இருக்குது. நம்ம சந்தோஷ் கிட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே பேசி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜீவாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மதுமிதா, அக்கா என்னக்கா என்னென்னமோ நடந்துருச்சு. ஏ இருடா, நீ எதுவும் பேசாத, நான் பேசுகிறத மட்டும் கேளுன்னொன்னே அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, இது மாதிரிலாம் நம்ம வீட்டில் கூட தேடுறதுக்கு வந்து வருவாங்க, நீங்கள் கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக இருங்க, என்னென்ன பேசணுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. ரேணுகாவும் ராமகிருஷ்ணனும், ஏம்மா நீ சொன்ன மாதிரி செஞ்சிட்றேன், சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அக்காவுக்கும் மாமாவுக்கும் இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு நினச்சி கூட பார்க்கலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சகுந்தலா வந்து அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேடம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு தகவல் வந்து வந்துச்சு, மதுமிதா எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், அந்த இடத்துக்கு தான் வேக வேகமாக போகலான் இருக்கேன். சரிங்க நீங்கள் போங்க கண்டுபிடிங்க, ஆனால் நீங்கள் மதுமிதாவை வந்து என்கிட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து பேசுகிறப்ப அபிஷேக் இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. என்னது ஆரம்பத்தில் நம்ம ஒரு விஷயம் பண்ணலான்னு பார்த்தா அம்மா இப்படி ஒரு மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்படுறாங்களே, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிஷேக், மேடம் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க மேடம், எனக்கு தான் பிரச்சனையாகும். ஏவ் நீ என்ன பண்ணு ஏது பண்ணுங்கிற விஷயம்லாம் நான் தான் உனக்கு சொல்லணும், நீ எல்லாம் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, மரியாதையாக வந்து கண்டுபிடிச்சோன்னே வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போகிற அவ்வளோதான் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னம்மா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு நான் ஒரு திட்டம் போட்டேன், அது சரிப்பட்டு வராதுன்னு சொன்னீங்க, அப்புறம் நீங்களும் அதே மாதிரி திட்டம் போட்டிங்கன்னா என்னம்மா அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது, நீ ஆரம்பித்து வச்சுட்ட, அதனால தான் நான் அதை முடிக்கணும்னு பார்க்குறேன். சரியா நம்ம யார்கிட்டையும் வந்து மாட்டிக்கலாம் கூடாது. நானும் மதுமிதாவை வந்து ஆரம்பத்தில் வந்து என்னமோ ஏதோன்னு நினச்சேன், ஆனால் அவள் நம்மளுக்கும் மேலே வந்து யோசிக்க முடியும், அவளாலையும் எதை வேணாலும் சாதிக்க முடியுங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே நம்ம மதுமிதாவை வந்து நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமைங்கிற மாதிரி சகுந்தலா வந்து.